மறைந்து மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக வைப்பு. ஜனாதிபதிக்கு எதிரான போராட்டத்திற்கு தடை உத்தரவு கோரிய மனுவை நிராகரித்த நீதிமன்றம். மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழ் இனத்திற்கு பேரிழப்பு, புளொட் அமைப்பின் தலைவர் சித்தார்த்தன் இரங்கல். மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழ் மக்களுக்கு பேரிழப்பு, அமைச்சர் சந்திரசேகர். குறைந்த விலையில் ஜப்பான் வாகனங்கள், அரசாங்கத்திடம் தீர்மானம். யாழ் மாவட்ட கட்டளை தளபதிக்கும் அரசாங்க அதிபருக்கும் இடையே விசேட சந்திப்பு. நெடுந்தீவு துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் இலங்கையின் நிலைப்பாடு. மாவைக்கு நேரில் அஞ்சலி செலுத்தவுள்ள ஜனாதிபதி அனுர, வெளியான தகவல். கிழக்கு மாகாணத்தில் வழங்கி வைக்கப்பட்ட ஆசிரியர் நியமனம். நரித்தனமான அரசியலுக்கு துணை நிற்கின்றவருக்கே பாதுகாப்பு, கொந்தளித்து அர்ச்சுனா எம்பி. ஐந்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு. தமிழ்நாட்டில் இலங்கை அகதிகள் முகாமில் அடிப்படை வசதிகள் கோரி வழக்கு, நிலை அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவு. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மறைந்த மாவை சேனாதிராஜாவின் பூதவுடலுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய உறுப்பினர்களால் இலங்கை தமிழரசு கட்சியின் கொடி போர்க்கப்பட்டு மதிப்பளிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்தோடு மத தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த மாவை சேனாதிராஜா சிகிச்சை பலனின்றி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் நேற்றைய தினம் இரவு உயிரிழந்துள்ளார். இறுதி கிரிஜைகள் தொடர்பான விவரங்கள் இன்று அறிவிக்கப்படும் என்று தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி விஜயம் செய்யவுள்ள நிலையில் அவருக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என கருதி ஐந்து பேருக்கு எதிராக தடை உத்தரவு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிமன்றம் இன்று நிராகரித்துள்ளது.
யாழ்ப்பாணம் போலீசாரால் நேற்றைய தினம் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு இடையூறு இல்லாமல் அரசியல் அமைப்பிற்குட்பட்ட வகையில் கவன ஈர்ப்பை முன்னெடுப்பதற்கான உரிமை சகலருக்கும் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்தில் பல்வேறு கூட்டங்களில் பங்கேற்பதற்காக நாளைய தினம் யாழ்ப்பாணம் வருகின்றார். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான போராட்டத்தை தடுக்கும் வகையில் ஐந்து பேருக்கு தடை கட்டளை கோரி போலீசார் நீதிமன்றில் விண்ணப்பித்திருந்தனர். இது தொடர்பில் தங்கள் தரப்பு நிலைப்பாட்டை நேரடியாகவோ சட்டத்தரணியூடாகவோ யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் இன்று முன்வைக்குமாறு நீதிமன்றம் பிரதிவாதிகளுக்கு கட்டளையிட்டிருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் சசிகரன், போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் முருகையா கோமகன் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு எதிராக தடை கட்டளை கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதனை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் ச சசிகரன் மற்றும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன் சார்பில் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் ஆஜராகி தன்னுடைய வாதங்களை முன்வைத்தார்.
ஓகே, இன்றைய தினம் வந்து எங்களை நீதிமன்றத்தில் ஒரு தடை உத்தரவு பிறப்ப பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி போலீசாரினால் ஒரு தடை உத்தரவை மேற்கொள்வதற்காக ஒரு நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்டது. அதற்காக நாங்கள் இன்றைய தினம் வந்திருந்தோம். இன்றைய எங்களை எங்களுக்காக மணிவண்ணன் சார் வந்து அவருக்கு இந்த இடத்துல நாங்கள் மிகப்பெரிய தேங்க்ஸும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், அவர் எங்களுக்காக முன்வந்து வாதாடி எங்களுக்கான ஒரு நியாயமான ஒரு தீர்வு ஒன்றை எடுத்து தந்திருக்கிறார். எங்களுக்கு தற்பொழுது நீதிமன்றம் தந்துள்ளது, உங்களுக்கு தடை உத்தரவில்லை, நீங்கள் எந்தவித பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலும் இல்லாமல் முரண்பாடுகள் இல்லாமல் அமைதியான முறையில் எங்களுடைய கவனஈர்ப்பு நடவ நடவடிக்கையை செய்வதற்கு முழு ஒத்துழைப்பையும் தந்திருக்கின்றது. அதே சமயம் இதில் அர்ஜுனான்ற பேர் வந்து நானாக அவருக்கு இன்வைட் பண்ணினதால தான் அவர் இதுக்குள்ளே இன்வால்வ் ஆக வேண்டிய ஒரு தேவை ஒன்று வந்ததுக்காக நான் அது முதல்ல அது அவருக்காக நாங்கள் மன வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கை வந்து ஜனாதிபதிக்கோ அரசாங்கத்துக்கோ எதிராக இல்லை. ஜனாதிபதியை நாங்கள் வரவேற்கின்றோம். எங்களுக்கான நிரந்தரமான கோரிக்கை நிற நியாயமான தீர்வு கிடைக்கிறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு கட்டம் கட்டமாக தொடர் போராட்டங்களை அஹிம்சை வழியில் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அந்த வாயில தான் நாளைய தினம் பிரசிடென்ட் வர்றாருன்றதுக்காக எங்களுக்கு அவங்களோட பாதுகாப்பு வலயத்துக்கு வெளியிலே செய்வதற்காக எங்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது, அப்ரூவல் கிடைச்சிருக்கு. ஸோ நாங்கள் அந்த இடத்துல வந்து நாங்கள் அமைதியான முறையில் எந்த வித பாதகமான சூழலும் இல்லாத அளவுக்கு நாங்கள் எங்களுடைய அமைதியான போராட்டத்தை வெளிப்படுத்தி, கவனஈர்ப்பை வெளிப்படுத்தி ஜனாதிபதிக்கு எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கின்றோம். ஸோ இந்த இடத்துல வந்து எங்களுக்காக ஒவ்வொரு பட்டதாரிகளும் ஒவ்வொரு மக்களும் எங்களுக்காக ஒன்று கூடி எங்களுக்காக குரல் கொடுத்து எங்களுக்கான தீர்வை பெற்றுத் தருமாறு இந்த ஊடகங்கள் வாயிலாக உங்களுக்கு அழைப்பை விடுக்கின்றோம். எங்களுக்காக ஒரு உதவியை செய்யுமாறு நாங்கள் மிகவும் பணிவன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இதில் எங்களுக்காக உள்ள கதைக்கிறதுக்கு அர்ச்சுனா அண்ணா வந்து இப்போ வரைக்கும் தயாராக இருக்கிறார். இந்த இடத்துல எங்களுக்காக பயங்கரமான ஒரு குரலை கொடுப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், முற்றுமுழுதாக நம்புகின்றோம். ஸோ அவர் கொடுக்குற குரலுக்கும் அவருக்காக நாங்கள் அவருக்காகவும் சேர்த்து நாங்கள் கொடுக்குற குரலுக்கும் இந்த அரசாங்கம் செவிசாய்ச்சு கூடிய விரைவில் ஒரு பதிலை இந்த பட்ஜெட்டுக்குள்ளே எங்களுக்கு நிறைவேற்றி தரும் என்று நம்பிக்கொள்கின்றோம்.
நாளை அஹ், யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருகை தருகின்ற சந் சூழ்நிலையில் அவருடைய வருகையின் போது அஹ், எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவார்கள் என கூறி ஐந்து நபர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு யாழ்ப்பாணம் போலீசாரினால் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலே அஹ், பெயர் குறிப்பிடப்பட்ட அந்த ஐந்து நபர்களையும் இன்றைய தினம் மன்றில் ஆயராகுமாறு கௌரவ மன்றினாலே அறிவித்தல் அனுப்பப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் மன்றிலே நான் இரண்டு நபர்களுக்காக அஹ், மன்றிலே தோன்றியிருந்தேன். ஒன்று அஹ், பிரபாகரன் அவர்கள், மற்றது அஹ், ப- வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் நான் அஹ், இன்றைய தினம் நீதிமன்றத்திலே ஆஜராகியிருந்தேன்.
கொஞ்சம் கொஞ்சம் திரும்பி.
இதிலே ஏனையவர்கள் தாங்கள் அஹ், ஆர்ப்பாட்டம் செய்கின்ற எண்ணத்தில் இல்லை, நாங்கள் இதிலிருந்து விலகிறோம் என்று கூறிய அடிப்படையிலும் அஹ், வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் சார்பில் நான் இல்லை, நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் விதமாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவதற்கு இருக்கிறோம், அதற்கான அனுமதியை தர வேண்டும், இந்த தடை உத்தரவை வழங்க வேண்டாம் என்ற ரீதியில் நாங்கள் விண்ணப்பத்தை செய்திருந்தோம். அஹ், அதன் அடிப்படையிலே கௌரவ மன்றும் எங்களுடைய விண்ணப்பத்தில் க- கருத்தில் கொண்டு அஹ், கட்டளையாக்கி இருக்கிறது. அஹ், நாங்கள் எங்களுடைய விண்ணப்பத்தின் போது வேலையேற்ற பட்டதாரிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைதியான முறையிலே அஹ், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலற்ற விதத்திலே யாரையும் அஹ், குழப்புகின்ற விதம் இல்லாமல் அஹ், அமைதியான முறையில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைப்பதற்கு விரும்புகிறோம், அதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும், அது எங்களுடைய உரிமை என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய விவாதத்தை முன்வைத்த பொழுது அஹ், உயர் பாதுகாப்பு பாதுகாப்பு வலயமாக அஹ், கட்டமைக்கப்படுகின்ற பகுதிக்குள் செல்லாதவாறு அஹ், ஜனாதிபதி வருகின்ற பாதையில் உங்களுடைய அஹ், கோரிக்கைகளை அமைதியான முறையில் அஹ், கவன ஈர்ப்பு போராட்டமாக செய்வதற்கு வீதியை குறுக்கிலே சென்று மறைக்காத வகையில் அஹ், செய்வதற்கு கௌரவ மன்று அஹ், அனுமதித்திருக்கிறது. அஹ், போலீசார் கோரிய அஹ், தடை உத்தரவை வழங்க மறுத்திருக்கிறது. அதனூடாக நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை அஹ், கவன ஈர்ப்பை அஹ், அமைதியான முறையிலே வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கம் செய்வதற்கான அனுமதி கிடைத்திருக்கிறது. அஹ், அனுமதி என்பதற்கு அப்பாலே அஹ், போலீசார் கோரிய தடை உத்தரவு அஹ், வழங்கப்படவில்லை. அஹ், அந்த வகையிலே நாளைய தினம் அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை அமைதியான முறையில் செய்வார்கள்.
அந்த வழக்கு இன்று தள்ளுபடி செய்யப்பட்டது.
தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டத்தின் முதன்மை போராளிகளில் ஒருவருமான மாவை சேனாதிராசா அவர்களின் மறைவு தமிழினத்துக்கு பேரிழப்பாகும் என்று புளொட் அமைப்பின் தலைவர் தா சித்தார்த்தன் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜாவின் மறைவு தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் தனது இளவயது காலம் முதல் இறுதி மூச்சு வரை தமிழ் மக்களின் விடுதலை குறித்து அவரது எண்ணங்களையும் செயற்பாடுகளையும் நானும் நான் சார்ந்த அமைப்பு உறுப்பினர்களும் நன்கு அறிவோம். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் ஆட்சி காலத்தில் தீவிரம் பெற்று இம்மினத்திற்கு எதிரான திட்டமிடப்பட்ட இன ஒடுக்கல் நடவடிக்கைகள் காரணமாக அன்றைய தமிழ் இளைஞர்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்த போது மிக தீவிரமாக செயற்பட்டவர்களில் மாவை அண்ணரும் ஒருவர். தேசிய இன விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தின் ஆரம்ப காலங்களில் விடுதலை புலிகளின் தலைவராக இருந்த உமாமகேஸ்வரன் அவர்களுடன் விடுதலை புலிகளின் இராணுவ பிரிவின் தலைவராக இருந்த பிரபாகரன் அவர்களுடனும் மிகவும் நெருக்கமாக செயற்பட்டிருந்ததோடு நெருக்கடியான பல சந்தர்ப்பங்களில் உதவிகளையும் செய்திருந்ததோடு அவர்கள் பிரிந்த பின்பும் இருவருடனும் தனித்தனியாகவும் தொடர்புகளை வைத்திருந்தார். அதே நேரத்தில் தந்தை செல்வா அவர்களின் தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட வன்முறையற்ற அரசியல் போராட்டங்களிலும் தந்தை செல்வா அவர்களுக்கும் அண்ணர் அமிர்தலிங்கம் அவர்களுக்கும் மிகவும் நம்பிக்கைக்குரியவராக தொண்டராக தொடர்ச்சியாக பங்காற்றியிருந்தார். இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக பத்து தடவைகளுக்கு மேல் கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக அரசு படைகளின் சிறைகளில் சித்திரவதைகளை அனுபவித்திருந்தார். இன்று அவர் சந்திக்கும் வலிதான உடல் உபாதைகளுக்கு அன்று அவர் அனுபவித்த சித்திரவதைகளும் ஒரு காரணம். தமிழரசு கட்சியின் வாலிப முன்னணி, இளைஞர் பேரவை, தமிழர் விடுதலை கூட்டணி ஆகியவற்றில் பல பொறுப்பான பதவிகளை பெற்றுக்கொண்ட மாவை அண்ணர் அவர்கள் அவற்றின் ஊடாக தனது கட்சிக்கும் தமிழ் மக்களுக்கும் தன்னால் இயன்றவரை கடமைகளை செய்திருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு முதல் மிக நெருக்கமாக தொடர்ச்சியாக அவருடன் இணைந்து செயற்படும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. எழுபதுகளின் முற்பகுதியில் தமிழ் மக்களுக்கான அரசியலை பேசுவதே நெருக்கடியானது என கருதப்பட்ட காலங்களில் நான் சாரதியாகவும் அவர் கட்சி தொண்டராகவும் செயற்பட்ட விடுதலை பிரசுரங்களை மக்களிடையே விநியோகித்த சந்தர்ப்பங்களை இன்று நினைத்து பார்க்கின்றேன். ஒரு சாதாரண கட்சி தொண்டராக இருந்த காலத்தில் கூட தன்னுடைய ஒவ்வொரு செயற்பாட்டிலும் அவர் கொண்டிருந்த அர்ப்பணிப்பை உணர்ந்து கொண்டேன். தமிழர் விடுதலை கூட்டணி உருவாக்கப்பட்ட பின்னரும் கூட அதன் செயற்பாடுகளில் தீவிரமாக இருந்த வேளையிலும் தமிழரசு கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருந்தவர்களில் முக்கியமானவர் மாவை அண்ணர். தமிழரசு கட்சியின் மையமாக செயற்பட்டிருந்த தலைவர்கள் வரிசையின் முடிவாக மாவை அண்ணரின் மறைவு அமைந்து விடுமோ என்பது இன்று தமிழ் தேசியவாதிகள் பலரினதும் கவலையாக உள்ளது.
தன்னுடைய இறுதி காலத்தில் இயற்கையான மூப்பு, உடல் உபாதைகள் அனைத்துக்கும் மத்தியிலும் தனது கட்சியின் ஒற்றுமைக்காகவும் கட்சியின் தடம் மாறாத செயற்பாடுகளுக்காகவும் கடுமையாக போராடியதைக் கண்டோம். அதற்காக கடுமையான விமர்சனங்களுக்கும் அவமானங்களுக்கும் அவர் முகம் கொடுத்ததையும் அதன் காரணமாக மனதாலும் உடலாலும் அவர் தளர்ந்திருந்ததையும் கண்டோம். வசதி குறைந்த குடும்பத்திலிருந்து வந்த சாதாரண இளைஞர் ஒருவர் ஒரு இனத்தின் தலைவன் எனும் அடையாளத்தை அடையும் வரையிலான அவரது விடுதலை நோக்கிய பயணம் தமிழ் மக்களின் விடுதலையை நேசிக்கின்ற அவர்களுடைய விடுதலை போராட்டத்துக்கு தலைமை கொடுக்க தயாராகின்ற அனைத்து இளைஞர்களுக்குமான அரசியல் பாடமாக அமையும் என்பது மட்டும் நிச்சயம். மாவை அண்ணர் அவர்களை இழந்து துயரும் குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள், கட்சி தொண்டர்கள் அனைவருடனும் எமது துயரங்களை பகிர்ந்து கொள்கின்றோம் என்றுள்ளது. அறவழி போராட்டம், சிறைவாசம் என தனது ஐந்து தசாப்த கால அரசியல் பயணத்தில் தமிழ் மக்களுக்காக குரல் எழுப்பி வந்த மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழ் மக்களுக்கு பேரிழப்பாகும் என கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு தொடர்பில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் கூறப்பட்டுள்ளதாவது: இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரான யாழ்ப்பாண மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு செய்தி பெரும் மனவேதனையை தருகின்றது. அவரின் மறைவானது தமிழரசு கட்சிக்கும் தமிழ் மக்களுக்கும் பேரிழப்பு. அநீதிக்கு எதிராகவும் நீதிக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காகவும் துணிந்து குரல் கொடுத்த மாவை சேனாதிராஜா ஜேவிபியின் ஸ்தாபகர் தோழர் ரோஹண விஜயவீரவின் போராட்டங்களை கூட நேர்கொண்ட பார்வையுடன் அவதானித்தார். ஆட்சியாளர்களின் அடக்குமுறைக்கு எதிராக ஜேவிபியின் அணுகுமுறை தொடர்பில் ஆதரவு போக்கை கடைபிடித்தவர். ஐந்து தசாப்த கால அரசியல் பயணத்தின் போது மக்களின் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை அளித்து செயற்பட்ட அரசியல்வாதி. மாவை அண்ணன் மறைந்தாலும் மக்களுக்காக அவர் எதிர்பார்த்தவற்றை நிச்சயம் நாம் செய்வோம். மாவை சேனாதிராஜா அவர்களின் பிரிவால் துயருற்றிருக்கும் அன்னாரின் குடும்பத்தார், ஆதரவாளர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் அவரது இரங்கல் குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிரேஷ்ட தமிழ் அரசியல்வாதி, இலங்கை தமிழரசு தலைவர், முன்னாள் யாழ் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற தகமைகளுக்கு அப்பால் அண்ணன் மாவை ஒரு தமிழ் தேசிய அடையாளம் என்பது நிதர்சனம் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா அவர்களின் மறைவு தொடர்பில் மனோ கணேசன் விடுத்துள்ள இரங்கல் செய்தி குறிப்பில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: மிக நீண்ட காலமாக தமிழர் ஜனநாயக சாலையில் பயணித்த மாவை சேனாதிராசா என்ற தமிழ் தேசிய வாகனம் நின்றுவிட்ட சம்பவம் இன்று நிகழ்ந்தேவிட்டது. பல உணர்வு மிக்க தரிப்பிடங்களையும் கடுமைகளையும் தமிழ் தேசிய அரசியல் தலைவர்களுடன் நான் கடந்து வந்துள்ளேன். இதிலேயே அண்ணன் மாவையுடன் மிக நீண்ட காலமாக நான் பயணித்து உள்ளேன். இன்றைய இந்த சோகத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியாக நாம் பங்கு கொள்கின்றோம். எங்களுடைய அனுதாபங்களை அவரை இழந்து வாடும் அவரது குடும்ப அங்கத்தவர்களுக்கும் அவரது கட்சிக்கும் மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று குறிப்பிட்டார். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களின் புகழுடலுக்கு யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதர் சாய் முரளி அஞ்சலி செலுத்தியுள்ளார். அத்தோடு அரசியல் பிரமுகர்கள், வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மாவை சேனாதிராஜாவின் பூத உடல் மக்கள் அஞ்சலிக்காக மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இறுதி கிரிச்சைகள் தொடர்பான விவரங்கள் இன்றைய தினம் அறிவிக்கப்படும். ஜப்பானில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது தற்போதைய விலையை விட குறைவான விலையில் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனை ஒரு யோசனையாக அரசாங்கத்திடம் முன்வைப்பதாக வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் மூத்த ஆலோசகர் யகன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் வாகன இறக்குமதியானது ஐந்து வருடங்களுக்கு பின்னர் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் வாகன இறக்குமதியை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் மகிழ்ச்சி அடைவதாக யகன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எதிர்காலத்தில் ஜப்பானில் நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகள் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை அரசாங்கம் இறக்குமதி செய்யும் என அவர் எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் ஐநூற்று பன்னிரண்டாவது பிரிகேட் கட்டளை தளபதி colonel L A R Gunaratne யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனை சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பானது நேற்றைய தினம் முற்பகல் பத்து மணிக்கு அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இதில் மேலதிக அரசாங்க அதிபர் காடி ஸ்ரீ மோகனன் மற்றும் உதவி மாவட்ட செயலாளர் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கை கடற்படை உறுப்பினர் ஒருவரின் துப்பாக்கி தவறுதலாக வெடித்தமைக்கும் இதனால் இரண்டு இந்தியர்கள் காயமடைந்தமைக்கும் இந்திய கடற்தொழிலாளர்களின் செயல்களே காரணம் என்று இலங்கை கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனாகொட குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய காஞ்சனா பனாகொட, இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கையின் கடற்படையினர் தங்கள் கடமைகளை செய்வதை தடுக்க முயன்றதனால் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கூறியுள்ளார். கடற்படை படகில் ஏறும் போது இந்திய கடற்தொழிலாளர்கள் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதாக விசாரணைகளில் தெரிய வந்ததாகவும் குறிப்பிட்டார். முன்னதாக நெடுந்தீவுக்கு அருகே பதிமூன்று இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்ட போது இலங்கை கடற்படை துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பதிவாகியுள்ளதாக கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்திருந்தது. எனினும் இந்திய கடற்தொழிலாளர்கள் கடற்படை படகில் ஏறும் போது கடற்படையினருடன் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதாகவும் இதன் விளைவாகவே தற்செயலாக ஒரு ஆயுதம் வெடித்ததாகவும் கடற்படை தளபதி குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இந்த சம்பவத்தில் காயமடைந்த இரண்டு இந்தியர்களும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களின் நிலை கவலைக்கிடமாக இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த மாவை சேனாதிராஜாவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உடல்நலக்குறைவினால் நேற்றைய தினம் இரவு உயிரிழந்த மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ள ஜனாதிபதி மாவை சேனாதிராஜாவின் வீட்டிற்கு சென்று அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்துவார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இதற்கான முன்னேற்பாடுகளில் பாதுகாப்பு வட்டாரங்கள் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை அனுரகுமார திசாநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என சில நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக நாளைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவிருக்கின்றார். கிழக்கு மாகாண அரசாங்க ஆசிரியர் சேவைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆட்சியத்தின் ஒரு அங்கமாக இருநூற்று ஐம்பது பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. திருகோணமலை உவர்மலை விவேகானந்தா கல்லூரியில் இன்றைய தினம் இந்த நியமனம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு குறித்த நியமனங்களை வழங்கி வைத்தனர். இங்கு உரையாற்றிய கிழக்கு ஆளுநர், வழங்கப்பட்டிருக்கும் அனைத்து நியமன கடிதங்களின் அடிப்படையில் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்ட பாடசாலைகளில் தவறாது ஐந்து வருடங்கள் பணியாற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டார். அவ்வாறு பணியாற்றிய பின்னரே நீங்கள் இடமாற்றத்துக்கு விண்ணப்பிக்க முடியும் என்றும் சுட்டிக்காட்டினார். இடமாற்றம் என கருதி நாளைய தினம் எவரும் கல்வி அமைச்சுக்கோ அல்லது ஆளுநர் அலுவலகத்திற்கோ வருகை தர வேண்டாம் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ் விஜயத்தின் போது போராட்டம் ஒன்றை நடத்துவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் உள்ளிட்டவை அண்மையில் அழைப்பு விடுத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் போராட்டம் நடத்துவதை தடை செய்ய கோரி காவல்துறையினர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மனு தாக்கல் செய்திருந்தனர். இதனை அடுத்து அர்ஜுனா ராமநாதன், வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவர், ஆர்ப்பாட்ட குழுவின் யாழ் மாவட்ட தலைவர், தற்காலிக சுகாதார உத்தியோகத்தர் சங்க தலைவர் மற்றும் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் ஆகிய ஐவரை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையான அர்ஜுனா ராமநாதன் இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், இவ்வாறான போராட்டம் ஒன்று நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் நான் யாழ் மக்களுக்கு ஆதரவளிப்பதாகத்தான் தெரிவித்திருந்தேன். நான் போராட்டத்தை முன்னெடுக்க அழைப்பு விடுக்கவில்லை. ஆனால் யாழில் உள்ள ஒரு யூடியூபர் தவறான அவதூறுகளை பரப்பியமையினால் என் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் குறித்த யூடியூபருக்கு எதிராக நான் வழக்கு தாக்கல் செய்யவுள்ளேன் என்று தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்து அர்ஜுனா ராமநாதன், தற்போதைய அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல்களை மாத்திரம் மேற்கொண்டு வருகின்றது. காரணம், எனக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எதையும் அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. என் பாதுகாப்பிற்காக விஐபி விளக்குகளை நான் பயன்படுத்தியமை தவறு என தெரிவிக்கின்றனர். ஆனால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கு இரு பாதுகாப்பு அதிகாரிகள் வழங்கப்பட்டிருந்தனர். தமிழரசு கட்சியை உடைத்தவரும் நரித்தனமான அரசியலுக்கு துணை போவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு எனக்கு மறுக்கப்படுகின்றது. இதை நினைத்து நான் மிகவும் வெட்கப்படுகின்றேன் என்றும் தெரிவித்தார். லங்கா சதோச நிறுவனம் ஐந்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. சதோச நிறுவனத்தின் கூற்றுப்படி குறித்த விலை குறைப்புகளானது இன்று முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. இதன்படி இருநூற்று முப்பது ரூபாவாக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் வெங்காயத்தின் விலையானது இருநூற்று இருபது ரூபாவாகவும், நூற்று எழுபத்து ஐந்து ரூபாவாக இருந்து ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலை நூற்று அறுபது ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை சீனியின் விலை இருநூற்று முப்பது ஐந்து ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருநூற்று எண்பது எட்டு ரூபாவாக இருந்து சிவப்பு பருப்பு கிலோ ஒன்றின் விலை இருநூற்று எண்பது ஐந்து ரூபாவாகவும், இருநூற்று பத்து ரூபாவாக இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை பச்சை அரிசி ஒரு கிராமின் விலை இருநூற்று ஒன்பது ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. திருவாதவூர் இலங்கை அகதிகள் முகாமில் அடிப்படை வசதிகள் கோரிய வழக்கில் முகாமின் நிலை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுரை திருமால்புரத்தை சேர்ந்த கார்த்திக் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த மனு, மதுரை மாவட்டம் திருவாதவூர் இலங்கை அகதிகள் முகாமில் ஐநூற்று ஐம்பத்து ஐந்து குடும்பங்கள் வசிக்கின்றன.
இந்த குடும்பங்களில் தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று ஆண்கள், எண்ணூறு பெண்கள், இருநூற்று எண்பத்து ஒன்பது குழந்தைகள் என இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் உள்ளனர். இவர்கள் கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு முதல் மிகச் சிறிய அளவிலான ஆஸ்பெஸ்டாஸ் போட்ட வீடுகளில் வசித்து வருகின்றனர். தற்போது ஐநூற்று இருபதுக்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்துள்ளது. முழுமையாக மின்சாரமும் வழங்கப்படுவதில்லை. இதனால் முதியவர்களும் நோயாளிகளும் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். முகாமில் இருபது கழிவறைகள் தான் உள்ளது. இது இங்குள்ள இரண்டாயிரம் நபர்களுக்கு போதுமானதாக இல்லை. இதனால் ஏராளமானவர்கள் திறந்த வெளியை கழிவறையாக பயன்படுத்தும் கட்டாயம் ஏற்படுகின்றது. இரவு நேரங்களில் பெண்கள் வெளியே செல்கையில் தேவையற்ற பிரச்சனைகளுக்கு ஆளாகின்றனர். இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளிடம் மனு அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே திருவாதவூர் அகதிகள் முகாமில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனித்தனியான கான்கிரீட் வீடுகள் கழிவறை வசதியோடு கட்டித்தரவும், பொது கழிவறை, முறையான சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, முழுமையான மின்சார விநியோகம் என அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும். இவ்வாறாக அந்த மனுவில் கூறியிருந்தார். இந்த மனுவை இன்று விசாரித்த நீதிபதிகள் தமிழக மறுவாழ்வுத்துறை முதன்மைச் செயலர், புலம்பெயர்ந்தோர் நல வாரியத்தின் ஆணையம், மதுரை மாவட்ட ஆட்சியாளர் ஆகியோர் திருவாதவூர் அகதிகள் முகாமின் தற்போதைய நிலை குறித்த அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தனர்.